நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
சேலம் வருகை தந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை வரவேற்ற பாட்டாளி மக்கள் கட்சியினர். இன்று சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் சேலத்தில் நடைபெற உள்ளது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொள்ளும் இந்த கூட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadass சென்னையிலிருந்து விமானம் மூலம் சேலம் காமலாபுரம் விமான நிலையம் வந்திறங்கினார். அவரை பாமக சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் உள்ளிட்டோர் வரவேற்றனர். நாளை தருமபுரி மாவட்டம் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒகேனக்கல் பகுதியிலிருந்து நீரேற்று திட்டத்தின் மூலம் காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்த கோரி பாமக சார்பில் பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தில் பாமக தலைவர் anbumani ramadass கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக சேலம் வந்தது குறிப்பிடத்தக்கது.
நல்லாங்க.